வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே தற்காஸ் ருத்ரபசுபதீஸ்வரர் கோயிலில் அமுது படையல் விழா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே தற்காஸ் கிராமத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருநிலைநாயகியுடனுரை ருத்ரபசுபதீஸ்வரர் கோயில் உள்ளது. இங்கு வருடம்தோறும் நடைபெறும் அன்ன படையல் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இங்கு அன்ன படையல் இட்டு அதனை சன்னியாசிகள் குழந்தை பேறு வேண்டி வந்துள்ள பெண்களுக்கு வழங்குவது மிகுந்த சிறப்பானதாக போற்றி வணங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சித்திரை அமாவாசை மறுநாளான நேற்று இக்கோயிலில் அன்னப்படையல் விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு நேற்று காலை திருநிலை நாயகி மற்றும் ருத்ர பசுபதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தற்காஸ் கிராமத்தில் உள்ள திருக்குளத்திலிருந்து சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் காவடி எடுத்து கோயிலை வந்தடைந்தனர். பின்னர் சிவனடியார்கள் மரத்தடியில் அமர்ந்து ஓய்வு எடுக்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிவனடியார்கள் குழந்தை வரம் வேண்டி வந்துள்ள பெண்களுக்கு அமுது வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்தும் வந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தற்காஸ் கிராம மக்கள் மற்றும் விழா குழுவினர் சார்பில் செய்திருந்தனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக தற்காசியிலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.